இந்த பொறாமை பிடிச்சா கங்கா கிட்ட நம்ம காவேரி ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். வர வர இந்த கங்கா கேரக்டரை பார்க்கும்போது அப்படியே செம்ம வெறுப்பாக தான் ஆகுது. இங்கே நம்ம விஜய், சாரதாம்மா, காவேரி 3 பேரும் ரொம்பவே ஜாலியாக பால்கனியில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஒரு பக்கம் கங்கா வயிற்றுச்சலில் நின்றுட்டு இருக்கிறாங்க. பயங்கர கோவத்தில் நிற்கிறாங்க. குமரன் இருந்துக்கிட்டு என்னாச்சு கங்கா, கால் எதுவும் வலிக்குதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சரி வா, எதுக்கு நின்றுட்டே இருக்கிற, வா இப்படி வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. அப்புறம் நம்ம குமரனும் வந்து நம்ம விஜய் கூட வந்து ரொம்பவே ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. கங்கா அங்கே வந்து கூட ஒரு மாதிரி சரியாக பேசாமல் அப்படியே முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. இதை பார்த்து விஜய் இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட நான் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே குமரன் இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட கங்கா சின்ன வயசுலேருந்தே இப்படி தான், யாருக்கிட்டையுமே வந்து சரியாக பேச மாட்டா, நான் கூட வீட்டுக்கு போனால் என்கிட்ட கூட வந்து சரியாக பேச மாட்டா, காவேரி தான் இந்த குடும்பத்திலே வந்து ரொம்பவே கலகலப்பாக எல்லாருக்கிட்டையுமே ஜாலியாக வந்து பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவை ஒரு மாதிரி வந்து குமரன் வந்து கங்கா பண்ணுற விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே கங்காவுக்கு இது சுத்தமாக பிடிக்கல. நல்ல புருஷன் பொண்டாட்டியை மற்றவங்க முன்னாடி விட்டு கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித கோவத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் குமரன் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இங்கே நம்ம விஜய் சிரிச்சிட்டு இருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு வந்து கங்கா இருந்துக்கிட்டு எங்க டைம் ஆயிடுச்சு வாங்க தூங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரனை வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. குமரனை ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க. உங்களுக்குலாம் அறிவே கிடையாதா, அவர்கிட்ட என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன், நீ எப்போவுமே இப்படி தானே கங்கா, சின்ன வயசுலேருந்து உன்னை பார்த்துருக்குறேன், எப்போதுமே முகத்தை உருன்னே வச்சுருப்ப, நீ சிரிக்கிறத பார்க்குறதே அபூர்வம் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் மற்றவங்க முன்னாடி சொல்லணுமா சொல்லுங்கள், யாருனாலும் கட்டின பொண்டாட்டியை மற்றவங்க முன்னாடி விட்டு கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. நான் என்ன உன்னை தப்பாக சொல்லிட்டேன், இதில் என்ன இருக்குது விட்டு கொடுக்கறதுக்கு, எல்லாம் நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்று தானே, விஜய் யார், உன்னோட தங்கச்சி வீட்டுக்காரர் தானே, இதை எதுக்கு நீ பெருசாக எடுத்துக்கிற அப்படின்னு குமரன் கேட்குறாரு. உடனே கங்கா இருந்துக்கிட்டு உங்ககிட்ட பிடிக்காத விஷயமே இதுதான், என் மனசை புரிஞ்சு நடந்துக்கோங்க, இதுக்கப்புறமும் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன பழைய கங்காவை பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு அம்மா தாயே தயவு செஞ்சு நீ இப்போ இருக்கிற கங்காவே இரு, எனக்கு பிடிச்ச மாதிரி, தயவு செஞ்சு முன்னே இருக்கிற மாதிரி மாறிடாத, அவ்வளோதான், எப்போ பார்த்தாலும் நமக்குள்ளே சண்டை வந்துட்டே தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து தான் நான் இருக்கிறதும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம விஜய் குமரன் வந்து டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த பசுபதி கிட்டேருந்து பத்திரத்தை எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியே வந்து கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கிறாங்க தனியாக தனியாக போயிட்டு. இதை நோட் பண்ண கங்கா பயங்கர வெறுப்பாகிறாங்க. அப்படி என்னதான் இவர்கிட்ட இந்த விஜய் பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து ரொம்பவே திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே குமரன் கிட்ட கூட வந்து கேட்குறாங்க, என்ன நீங்களும் உங்கள் சகலையும் வந்து என்னமோ பேசிகிட்டே இருந்தீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அது வந்து எங்களுக்குள்ள ஒரு சின்ன விஷயம், எதுனாலும் உங்ககிட்ட சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியுமே வந்து ஃபோனை வச்சுக்கிட்டுலாம் வந்து சில விஷயங்கள் டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க விஜயகுமரன். அதை பார்த்து இன்னுமே நம்ம கங்கா செம்ம கடுப்பாகிறாங்க. அப்புறம் எங்களுக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல வந்து வீட்டில் சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்பையும் நம்ம கங்காவுக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க, இப்போ எங்கே போகிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு. உடனே காவேரி இருந்துக்கிட்டு எனக்கு என்ன தெரியும், ரெண்டு பேரும் தானே போகிறாங்க, ஏன் மாமா உங்ககிட்ட வந்து சொல்லலையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்கிட்ட சொல்லாதனால தானே உங்ககிட்ட வந்து கேட்குறேன், உங்ககிட்ட விஜய் சொல்லிட்டு போவார்ல, விஜய் தான் என் வீட்டுக்காரர் தனியாக தனியாக கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்தாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அட போக்கா, நீ என்ன சின்ன பிள்ளைன்னுட்டா, அவங்க எங்கே இப்போ கொலை பண்ணுறதுக்காக போக போகிறாங்க, இதெல்லாம் சும்மா வெளியே போயிட்டு வரலாம் ஜாலியாக அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவிரி கங்காவை வந்து செமையாக கலாய்ச்சிட்டு போயிடுறாங்க. இங்கே நாங்கள் கங்கா இருந்துக்கிட்டு பயங்கர கடுப்பாகி தான் நிற்கிறாங்க. இங்கே சாரதா கிட்டேயுமே வந்து கங்கா வந்து திட்டுறாங்க, வர வர உன் சின்ன மருமகன் பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, என் வீட்டுக்காரை வந்து கெடுத்துடாம, அவர் தான் வேலைக்கும் போகாமல் ஒன்றுக்கும் போகாமல் வீட்டிலேயே தண்டமாக இருக்கிறாரு, அவர் கூட சேர்ந்துக்கிட்டு இவரும் இப்போ வந்து சுற்ற ஆரம்பிச்சிட்டாரு, இன்னும் வழங்கின மாதிரி தான், அப்புறம் குடும்ப செலவு வாடகை செலவு எல்லாத்தையும் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துக்கிட்டு, கங்கா நீ பேசுகிறது ரொம்பவே ஓவராக இருக்குது, இப்போ என்ன டெய்லியுமா விஜய் தம்பி உன் வீட்டுக்கார சேர்ந்து சுற்றிட்டு இருக்கிறாரு கூட, ஏதோ ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருப்பாங்க, இதில் என்ன இருக்குது, இது எதுக்கு நீ பெரிய விஷயமா வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிற, உங்களுக்கு எல்லாமும் சின்ன விஷயமா இருக்கும், எனக்கு அப்படி கிடையாது, அவர் பாட்டில் வந்து இவரை பிரச்சனையில் எதனாலும் சிக்க வச்சுட்டா நான் என்ன பண்ணுறது, என் பொழப்பு போயிட்டு நான் நடுத்தெருவில் நிற்கிறதா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சாரதா இருந்துக்கிட்டு நீ என்னடி எப்படி எப்படியோ கற்பனை பண்ணிகிட்டு இருக்கிற, பேசாமல் அமைதியாக இருக்கிறியா அப்படின்னு வந்து சொல்லிட்டு, எனக்கு கிச்சனில் வேலை இருக்குது, போயிட்டு நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம குமரனோட அம்மா தான் வந்து ராகவை வந்து ஏர்போர்ட்டில் வந்து பிக்கப் பண்ண போகிறாங்க. வரும்போதே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நிவின் வந்து கால் பண்ணுறாங்க அவங்களோட அம்மாவுக்கு, எங்கே இருக்கிறீங்க, ராகவ் வந்து நீங்கள் பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டீங்களா, இப்போ எங்கே வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏதோ இந்த இடத்துல தான் வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவினோட அம்மா வந்து சொல்லவும் இங்கே அந்த இடத்துக்கு நிவின் வந்து கிளம்பி வராரு. இங்கே நிவினோட அம்மா இருந்துக்கிட்டு ராகவ் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இப்போது நிவின் ரொம்பவே மாறிட்டான், இப்போ நம்ம எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் அட்டாச் ஆகுறதுக்காக அவன் வந்து ஆசைப்படுறான், நம்ம எதுக்கு அவனை வந்து தள்ளி வைக்கணும், ஏதோ பண்ணிட்டான், ஏதோ கல்யாணமும் அவன் வாழ்க்கையும் இப்படி போயிடுச்சு, இனியும் நம்ம அதை பற்றியே நினச்சி நம்ம புலம்பி என்னாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கிட்ட வந்து பேசிட்டு வராங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து நம்ம நிவின் வந்து வந்துட்டு காரை மறைச்சிடுறாரு. நிவினை பார்த்ததும் இங்கே ராகவும் நிவினோட அம்மாவும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன நிவின் சடனாக வந்து இப்படி நிற்கிற என்ன அப்படின்னு வந்து கேட்கும்போது, அம்மா ரொம்ப நாள் கழித்து நான் ராகவை பார்க்குறேன், அவங்க கூட பேசி எவ்வளோ நாள் ஆச்சு, நீ வந்து அந்த காரில் போ, நான் வந்து ராகவ் மாப்பிள்ளையை வந்து பத்திரமா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறேன், அவருக்கு கொஞ்சம் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினோட அவங்க அம்மா வேறு காரில் அனுப்பிச்சி விட்டுட்டு இங்கே நம்ம நிவின் வந்து ராகவ் ஒரு காரில் வந்து கூட்டிகிட்டு வராங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா ராகவ் கிட்ட அப்படியே வந்து கொஞ்சம் சீன்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே ராகவுக்கும் சந்தேகம் வந்துடுது. ஏய் நிவின், இப்போ நீ என்ன பண்ணுற, என்னை எங்கே கூட்டிகிட்டு போகிற, ஒழுங்கா என்னை இறக்கி விடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் கூப்பிட்டு போகிற இடத்துக்கு வாயை மூடிட்டு நீ வரணும். இப்போ என்ன உன்னை வந்து நான் அப்படியே ஜாலிப்படுத்த வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறியா? உனக்கும் உன் அப்பனுக்கும் உன் குடும்பத்துக்கும் மொத்த பெரிய ஆப்பா வைக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, என் அப்பாவை பற்றி உனக்கு தெரியும்ல, என் அக்காவை பற்றி உனக்கு தெரியும்ல, அவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எல்லாம் எனக்கு தெரியும், இது வரைக்கும் உங்கள் அப்பன் என்னென்ன ஆட்டம் ஆடிட்டு இருந்தான், இப்போ எங்கள் ஆட்டத்தை பார்க்க போகிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இங்கே நிவின் கார் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. அப்படியே ராகவ் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒழுங்கா என்னை வந்து இறக்கி விடு, காரை நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு, நீ இப்படி பண்ணேன்னா அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் வந்து இந்த உலகத்தை விட்டு போக வேண்டியதுதான், கார் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா. கொஞ்சம் அமைதியாக வந்தால் உனக்கு நல்லது, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து நீ இந்த உலகத்தை விட்டு போக வேண்டியதான், நான் கூட எப்படினாலும் தப்பிச்சிருவேன், அப்புறம் உயிர் தான் போயிடும் பரிதாபமாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ராகவ் வந்து அமைதியாக உட்காந்துக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராகவ ஒரு வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போகிறாரு. அங்கேயே காரை விட்டு இறங்குனதுமே அங்கே வந்து நம்ம குமரன் வந்து நிற்கிறாரு. அதை பார்த்து ராகவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ இவன் இங்கே எதுக்காக வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உனக்கு இன்னும் விஷயம் புரியலையா, உன்னை நாங்கள் கடத்திட்டோம் பாஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு ராகவுக்கு அப்படி தூக்கி வாரி போட்டுருது. எதுக்காக என்னை இப்போ கடத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து உடனெலாம் சொல்ல முடியாது, நீ ஃபஸ்ட்டு வா உள்ளக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகவை குமரனும் நிவீனும் வந்து அப்படியே கையை பிடிச்சிட்டு உள்ளக்க இழுத்துட்டு போகிறாங்க வீட்டுக்குள்ளே. அப்போ பார்த்தீங்கன்னா செம மாசாக இருந்தது. நம்ம விஜயோட டான்ஸ், அந்த பாட்டுக்கும் நம்ம விஜய் அண்ணன் டான்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் தான், ரொம்பவே சூப்பராக இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அப்படியே விஜயை பார்த்து ராகவ் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. ராகவுக்கு வந்து விஜய் வந்து யாருன்னு தெரியல, அப்படியே பேப்பேன்னு முழிச்சிட்டு நிற்கிறாரு. என்ன யாருன்னு தெரியலையா உனக்கு, புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழம்பி போய் நிற்கிறியா, வேற யாரும் இல்லை, நான் தான் காவேரியோட புருஷன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட ராகவ் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கர அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இப்போ எதுக்காக என்னை கடத்திட்டு வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும், ஒழுங்கு மரியாதையை என்னை விட்டுருங்க, எங்கள் அப்பா அப்புறம் உங்களை சும்மாவே விட மாட்டார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராகவை அப்படியே வச்சு மூணு பேரும் வச்சு செய்கிறாங்கன்னு தான் சொல்லணும். மூணு பேரும் பயங்கர டான்ஸு சகலைங்க. பார்க்குறதுக்கே உண்மையாகவே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது அவங்க பாண்டிங்கை பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பாவுக்கு தான் இப்போ கால் பண்ண போகிறோம், கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு பசுபதிக்கு கால் பண்ணுறாரு. இங்கே நிவீனோட அம்மா கிட்ட வந்து பேசிட்டு பசுபதி பயங்கர ஒரு குழப்பத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. இன்னுமே ராகவ் வீட்டுக்கு வரல, இந்த நிவீன் ராகவ் கூப்பிட்டு எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் விஜய் கரெக்டாக கால் பண்ணவும், ஏய் இப்போ எதுக்காக நீ கால் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. பாஸ், உங்கள் பையன் எங்ககிட்ட தான் இருக்கிறாங்க, அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய்கிட்ட இருந்து நம்ம ராகவ் வந்து ஃபோனை வந்து பிடுங்கி, அப்பா என்னை கடத்திட்டு வந்துட்டாங்க இவங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற ராகவ் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், இந்த நிவின் தான் வந்தான் கூட, அவன் வந்து இவங்களோட சேர்ந்து என்னை கடத்திட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பசுபதி செம்ம கடுப்பாகிறாங்க. நெக்ஸ்ட்டு விஜய் இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. என்ன உன் பையன் இப்போ எங்கள் கஸ்டடியில், உன் பையன் உசுரோட வேணும்னா நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் என்ன செய்யணும் சொல்லு, நான் என்னன்னாலும் செய்கிறேன் என் பையனுக்காக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பக்கத்துலேயே ராகினியுமே வந்து பயங்கர ஒரு கோவத்தில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நீ கொடைக்கானலில் இருக்கிற எங்கள் அத்தை வீட்டு பத்திரத்தை வந்து இப்போ திருட்டுத்தனமாக எடுத்து வச்சிருக்கிறீல, அதை ஒழுங்காக எல்லாத்தையுமே எடுத்துட்டு இங்கே வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பசுபதி அப்படியே யோசிக்கிறாரு. அதெல்லாம் முடியாது, முடியாதுன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்போ உன் பையனை மறந்துடு, நான் கூட வந்து என்னமோ நினச்சி நீ உன் பையன் மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்கிற, எனக்கு தகவலும் அப்படி தான் வந்துச்சு, உன் பொண்ணை விட உன் பையன் மேலே தான் உனக்கு பாசம் ரொம்பவே அதிகம், உயிரையே வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, இதுக்கு மதிப்பு அவ்வளோதானா, சரி இதுக்கப்புறம் உன் பையன் உயிரோட மறுபடியும் உன்னை பார்க்க வரப்போகிறதில்ல, இதோட நீ அவனை மறந்துடு, சொத்துக்காக உன் பையனை இழக்க போறியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் சொல்கிறத கேட்டுட்டு இங்கே பசுபதி அப்படியே பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை என் பையன் எனக்கு ரொம்பவே முக்கியம், தயவு செஞ்சு என் பையனை எதுவும் பண்ணிடாத, என் பையன் எனக்கு வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது நான் சொல்கிற மாதிரி பண்ணு, ஒழுங்கு மரியாதையாக எல்லாத்தையுமே எல்லா டாக்குமெண்ட்டையுமே எடுத்துகிட்டு நீங்கள் வா புறப்பட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்தா உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க. இங்கே பாரு, இதில் எதுனாலும் நீ வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணணும் அப்படின்னு நினச்சினா அவ்வளோதான், என்ன பண்ணுவோனே தெரியாது, என்னை பற்றி உனக்கு தெரியும், கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ, இப்போ இல்லைனாலும் அப்புறம் எப்போனாலும் உன் பையன் கதை என் கையாலேயே முடிஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன், என் பையன் உயிர் விஷயத்தில் நான் விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரிஜினல் அந்த கொடைக்கானல் வீட்டு பத்திரத்தை எல்லாத்தையுமே வந்து பசுமதி வந்து எடுக்கிறாரு. ராகினி இருந்துக்கிட்டு என்னப்பா என்ன பண்ணுறீங்க, அப்போது அந்த காவேரி வீட்டில் இது எல்லாத்தையுமே கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, உங்கள் தம்பி அங்கே மாட்டிக்கிட்டு இருக்கிறானே, நம்ம இப்போ ராகவ உசுரை விட இதெல்லாம் முக்கியமா, அந்த காவேரியோட குடும்பத்தை நம்ம வேறு விதத்தில் பழி வாங்கிக்கலாம், அதுக்கு வேறு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி ராகினி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் சொன்ன இடத்துக்கு கிளம்பி வராங்க. இங்கே பசுபதி வந்ததுமே தான் பையனை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. எதுக்காகடா என் பையனை இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கிறீங்க, என் பையனை எப்படி தெரியாமல் வளர்த்தவன் நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு டாக்குமெண்ட்டை கொண்டா ஃபஸ்ட்டு, எல்லாம் கரெக்டாக தானே இருக்குது, எந்த ஃப்ராடுத்தனமும் பண்ணல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுவும் பண்ணலை, தயவு செஞ்சு என் பையனை விட்டு நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, இதுக்கப்புறம் நீ காவேரியோட குடும்பத்துக்கு எதனால பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினச்சேன்னா அவ்வளோதான், நான் இதுக்கப்புறம் வந்து சும்மா வார்த்தையால் சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராகினி இருந்துக்கிட்டு, ஏ நிவின் உனக்குலாம் அறிவே கிடையாதா, உன்னோட சொந்த மாமா குடும்பம் தானே, எதுக்காக அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இப்படிலாம் நீ பண்ணிகிட்டு இருக்கிற, நீ இவ்வளோ கேவலமாக வர வர மாறிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடச்சி வாயை மூடு, அப்படியே ரொம்பவே நல்லவ மாதிரி பேசிகிட்டு இருக்கிற, உங்கள் குடும்பமே சரியான ஃப்ராடு குடும்பம், நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறியா, நான் எப்போதும் வந்து என்னோடய சகலைங்களுக்கு தான் வந்து துணையாக இருப்பேன், இதுக்கப்புறம் வந்து காவேரியோட குடும்பத்துக்கு எதனால் பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவ்வளோதான், நாங்கள் 3 பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவோன்னே தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பசுபதி அப்படியே முறைச்சிட்டே நிற்கிறாங்க. என் தங்கச்சி பெற்று போட்டிருக்கு பாரு, சரியான வில்லங்கம் பிடிச்சது, எங்களுக்கே எதிரியாக வந்து நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே இந்த பசுபதி வந்து உனக்கு ஒரு நேரம் வரும், என் தங்கச்சிக்காக தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு பேசாமல் இருக்கிறேன், உன்னை எப்படியே விட்டுட்டு இதுவே வேறு எவனாச்சும் இருந்திருந்தானா கண்ணந்துண்டமாக வெட்டி போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு கோவத்தில் அப்படியே பார்க்குறாரு. உடனே நிவின் இருந்துக்கிட்டு பசுபதியை கொஞ்சம் கலாய்க்கிறாரு. என்ன இப்படிலாம் பார்த்தா ஒன்றும் ஆக போகிறதில்ல, போயிட்டு வேறு எதுனாலும் வேலை இருந்தால் பாரு, உன் பையன் ஃபாரின்லேருந்து இப்போ தான் வந்திருக்கிறான், அவனுக்கு நல்லா வகை வகையாக சமைச்சு போட்டு அவனை நல்லா பார்த்துக்கோங்க, மறுபடியும் அவன் எங்ககிட்ட வந்து மாட்டினானா குஸ்கா தான், இதனால நீ பண்ணேன்னா கண்டிப்பாக மறுபடியும் உன் பையனை தான் நாங்கள் தூக்குவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தோட தான் ராகினி பசுபதி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க ராகவ கூட்டுட்டு. இங்கே நம்ம சகலைங்க 3 பேருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு நம்ம சாரதாவுக்கு ஒரு தரமான சர்ப்ரைஸ் தான் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு கங்காவுக்கு இவங்க 2 பேரும் சேர்ந்து எங்கே தான் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனில் தான் இருந்தாங்க. இவங்க வீட்டு பத்திரத்தோடு வந்ததுக்கப்புறம் காவேரி கங்கா எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாட்டிக்கு பயங்கர சந்தோஷம். இங்கே விஜய் எல்லாருக்குமே ரொம்பவே வந்து நன்றி சொல்கிறாங்க. ஏன்னா சந்தானம் ஞாபகமாக இந்த வீடு மட்டும்தான் இருக்குது, அதை தவிர எதுவுமே இல்லை, அது எங்களை விட்டு போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே வந்து கஷ்டத்தில் இருந்தேன். நைட்டு படுத்தா கூட தூக்கம் வராமல் இருந்துச்சு. இப்போ தான் அந்த வீட்டு பத்திரம் மறுபடியும் எங்களுக்கு வந்து அந்த வீடு திரும்ப வந்து எங்களுக்கே கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இனி நான் நிம்மதியாக தூங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் குமரன் இருந்துக்கிட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம விஜய் தான், விஜய் போட்ட பிளான் தான், எப்படினாலும் இந்த வீட்டை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் எல்லாமும் பண்ணார், ஐடியா கொடுத்தாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனாலுமே பசுபதி கிட்ட எதுக்காகங்க வம்பு, சும்மாவே நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டீங்க எங்களுக்காக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல, அத்தை சந்தோஷமாக இருக்கணும், அத்தை என்கிட்ட ஃபீல் பண்ணாங்க, அது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, இதே அத்தைக்கு ஒரு ஆம்பளை பையன் இருந்தால் கண்டிப்பாக இதே தான் பண்ணியிருப்பாங்க, அதே தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் முன்னாடியும் நம்ம காவேரி வந்து நம்ம விஜயை ஹக் பண்ணிடுறாங்க. இதை பார்த்துட்டு காவேரி கொஞ்சம் கங்கா கடுப்பாகி நிற்க இங்கே சாரதம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே சாரதாம்மா நம்ம பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட தான் ரொம்பவே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே உன்ன மாதிரி ஒரு பையன் எங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கிறது கொடுத்து வச்சுருக்கணும்ப்பா, எங்களுக்காக நீ நிறையா பண்ணிட்ட, உன் சந்தோஷத்தையே தொலைச்சிட்டு வந்து நிற்கிற, எங்களுக்காக எல்லாத்தையுமே இழந்துட்டு, இதுக்கப்புறம் நீ இந்த பசுபதி கிட்டலாம் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அவ்வளோதான் இதுக்கப்புறம் இந்த பசுபதி கிட்ட நான் எதுக்காக பிரச்சனை பண்ண போகிறேன், அவனை நல்லாவே வந்து நான் வார்ன் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன், நம்ம குடும்பத்துக்கு இனி எந்த ஒரு பிரச்சனையும் அவன் உண்டு பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா வந்து குமரன் மேலே கோவமாக இருக்கிறாங்க. இங்கே ரூமுக்கு போயிட்டு குமரன் கங்கா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன கங்கா, உனக்கு சந்தோஷம் தானே, உன் முகத்தில் அவ்வளோவா சந்தோஷமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டு போயிருந்துருக்கலாம்ல. இங்கே பாரு, நாங்கள் 3 பேரும் பிளான் பண்ணது யாருக்கும் தெரிய வேணாம் வீட்டுக்கு, ஏன்னா தெரிஞ்சால் கண்டிப்பாக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான், மற்றபடி எதுவும் இல்லை. வீடு திரும்பி கிடச்சிருச்சுல்ல போதும், அத்தை முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் பாரு, அத்தை பாட்டி எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரி கங்கா, எனக்கு கடையில் ஒரு சின்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா இந்த பசுபதி ஆளுங்களை விட்டு இங்கே நம்ம குமரனை பார்த்தீங்கன்னா அடித்து போட்டுறாங்க. அங்கே குமரன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ரத்தத்தோட படுத்து கிடக்காங்க. அந்த பக்கமாக இங்கே குமரனுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வராங்க. குமரனை கைத்தாங்களாக இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி வழியில் இவரை யாரோ அடித்து போட்டுட்டு போயிட்டாங்க அடியாளுங்க, அவர் அப்படியே இப்போ ரத்தத்தோடு இங்கே ரோட்டில் கிடந்தாங்க, யாருமே கண்டுக்கல, தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு இவர் கடைக்கு தான் நான் அடிக்கடி தைக்க போட வருவேன், அதனால தான் சரி பத்திரமா வீட்டில் வந்து ஒப்படைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்தவர் வந்து சொல்ல, இதை கேட்டு கங்கா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டியும் சாரதாவும் ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு குமரன்கிட்ட பேசுகிறாங்க. என்னாச்சு ப்ரோ, எனக்கு ஒரு கால் பண்ணியிருக்கலாம்ல, யாருன்னே இப்படி பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு, யாராக இருக்கு எல்லாம் அந்த பசுபதியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு கோவப்படுறாரு. அந்த பசுபதிலாம் திருந்தவே மாட்டானா, அவனுக்கு ஒரு பெரிய சம்பவம் பண்ணாதே அவன் அமைதியாக இருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு நம்ம குமரன் அடிப்பட்டதையே பார்த்துட்டு ரொம்பவே அழுதுட்டு இருக்கிறாங்க. அடுத்து மொத்த கோவமும் நம்ம விஜய் பக்கம் தான் கங்காவுக்கு வந்து திரும்புது. உங்களால் தான் எல்லாம், இப்போ உங்களுக்கு சந்தோஷமா, உங்களை யார் போயிட்டு பசுபதியோட பையனை கடத்தி வச்சுட்டு இந்த மாதிரி வீட்டு பத்திரத்தை வாங்க சொன்னா, எல்லாமும் பண்ணிட்டு அப்படியே சும்மா இப்போ நடிக்கிறீங்களா, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க சொல்லுங்கள், அவருக்கு மட்டும் எதனால ஆச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும், வயிற்றுல நான் ஒரு குழந்தைய வச்சு சுமந்துட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி டைமில் நீங்கள் எதுக்காக இப்படி எங்களை நிம்மதி இல்லாமல் வந்து எங்கள் சந்தோஷத்தை கெடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் விஜய் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டு நம்ம காவேரிக்குமே ரொம்பவே கோவம் வருது. இன்னொரு பக்கம் நம்ம சாரதா பாட்டி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏண்டி கங்கா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, சும்மா நீங்கள் பணக்காரன் மருமகன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்பவே தலையில் தூக்கி வச்சு இவர் ஆடிட்டு இருக்கிறீங்க, இவர் பண்ணுறது எல்லாமே ரொம்பவே கேவலமாக இருக்குது, இப்படிலாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை, நம்ம வீட்டை எப்படினாலும் வந்து அந்த பசுபதி கிட்ட இருந்து வாங்கியிருந்திருக்கலாம் சட்டப்படி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு கொஞ்சம் பொறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கங்கா நம்ம விஜய் ரொம்பவே வந்து மரியாதை இல்லாமல் வந்து கேவலமாக பேசவும் நம்ம காவேரிக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. அக்கா வாயை மூடு, இதுக்கப்புறம் விஜய் நீ எதுனாலும் பேசினா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சுறாங்க. இங்கே குமரன் இருந்து கூட ஏங்கங்க அப்படிலாம் நீ விஜய் பேசிகிட்டு இருக்கிற, விஜய்க்கு இதுக்கு என்ன சம்மந்தம், நாங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் எல்லாமும் பண்ணோம், இப்போ எதுக்கு விஜய் நீ இது பண்ணிட்டு இருக்கிற, நீங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் பண்ணீங்க, ஆனால் இதுக்கு பிளான் பண்ணி கொடுத்தது யார், விஜய் தானே, அவர் சும்மா இருந்திருந்தா இப்போ இப்படிலாம் நடந்திருக்குமா, நீங்களா எல்லாம் யோசிச்சு பண்ணீங்களா, அவர் தானே இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு என்ன சும்மா சும்மா நீ அவரையே வந்து நீ குறை சொல்லிட்டு இருக்கிற, நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு பிடிக்கல, அதுக்காக தான் நீ இப்படிலாம் வந்து தேவையில்லாமல் ஒரு பழியை போட்டுட்டு இருக்கிற அவர் மேலே. எனக்கு ரொம்ப ஆசைப்பாரு இல்லாத ஒரு விஷயத்த உன் வீட்டுக்காரர் மேலே நான் பழியை தூக்கி போட, உன் வீட்டுக்காரர் தானே எல்லாத்துக்கும் காரணம், நீயும் என்ன தப்பு சொல்லிட்டு இருக்கிற, உங்ககிட்டலாம் பேசவே முடியாது, இவருக்கு மட்டும் எதனால ஆயிருந்துச்சுன்னா நான் அப்புறம் வந்து சும்மாவே இருந்திருக்க மாட்டேன், நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன், அப்புறம் வந்து அவ்வளோதான், எனக்கு இப்போவே பயங்கர கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே நம்ம குமரன் வழியில் வந்து கத்துறாரா வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட கங்காவுக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் விஜய் சட்டையை பிடிக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ வலியில் துடிச்சிட்டு இருக்கிறாங்க, இப்போ சந்தோஷமா புருஷன் முன்னாடி ரொம்பவே சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயோட சட்டையவே நம்ம கங்கா பிடிச்சிறாங்க. இதனால நம்ம காவேரி பயங்கர கடுப்பாகி, அக்கா அவர் மேலே இருந்து ஃபஸ்ட்டு கையெடு, என்ன நினச்சிட்டு இருக்கிற, அவர் இப்படிலாம் நீ பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கும் கங்காவுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர சண்டையாயிடுது. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் ரொம்பவே மனசுடைஞ்சு போய் நிற்கிறாங்க. இங்கே சாரதாம்மா பாட்டி எல்லாருமே வந்து கங்காவை தான் பிடிச்சி திட்டுறாங்க, சண்டையை விலக்கி விட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த கங்கா வர வர ரொம்பவே மோசமாக பண்ணுறாங்க. யாருக்கெல்லாம் கங்காவை பார்த்தாலே பிடிக்கல கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்து இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அடுத்து நம்ம காவேரியோட வளகாப்பு எல்லாம் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் நடக்க போகுது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.